வணக்கம். ஒருவேளை போலீஸ் உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டா உங்க உரிமைகள் என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? இத ரொம்ப தெளிவா விளக்குற ஒரு முக்கியமான கோர்ட் தீர்ப்பை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி வாங்க, இந்த கேள்விக்கு நேரடியா ஒரு பதில் தேடலாம். அதுவும் எப்படி மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நடந்த ஒரு நிஜமான கேஸ் ஸ்டடி மூலியமா இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல சட்டம் என்ன சொல்லுது, என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையோட ஹீரோ விமல் சின்னப்பன். அவருக்கு தான் நாம இப்ப பேசின அதே மாதிரியான ஒரு அனுபவம் நடந்திருக்கு. அவர் ஒரு விமர்சன கட்டுரையை வெளியிட்டிருக்காரு. அதுக்காக போலீஸ் கிட்ட இருந்து அவருக்கு ஒரு நோட்டீஸ் வருது. அதுல கேட்டிருந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல சொல்லி. இதனால தான் அவர் நேரா கோர்ட்டுக்கு போறாரு.
இப்போதான் இந்த கேஸ்ல ஒரு ட்விஸ்ட் வருது. என்னன்னா, சின்னப்பனோட வக்கீல போலீஸ் அனுப்புன அந்த நோட்டீஸே சட்டப்படி செல்லாதுன்னு வாதிடுறாரு. அது எப்படி? வாங்க பார்க்கலாம்.
பிரச்சனையோட ஆணி வேரே இங்க தான் இருக்கு. அதாவது போலீஸ் சின்னப்பன் மேல எந்த ஒரு எஃப்ஐஆரும் பதிவு பண்ணல, ஆனா விசாரணைக்கு மட்டும் கூப்பிட்டிருக்காங்க. இது சட்டப்படி சரியா? இதுதான் இங்க முக்கியமான கேள்வி.
அவங்களோட வாதம் ரொம்ப சிம்பிள். சட்டப்படி நீங்க ஒருத்தரை முறையா விசாரிக்கணும்னா அதுக்கு முன்னாடி அவர் மேல ஒரு கேஸ பதிவு செஞ்சிருக்கணும். அதுதான் ப்ரொசீஜர்.
சரி, அப்போ கோர்ட் இந்த விஷயத்தை கையில எடுத்தப்போ அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க? அதுதான் இங்க ரொம்ப முக்கியம்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கவர்மெண்ட் வக்கீலே கோர்ட்ல ஒன்னு ஒத்துக்கிட்டாரு. என்னன்னா, ஆமா, விமல் சின்னப்பனோட கட்டுரை சம்பந்தமா அவர் மேல தனியா எந்த கேஸும் நாங்க பதிவு பண்ணலன்னு தெளிவா சொல்லிட்டாரு. யோசி பாருங்க, கவர்மெண்ட் வக்கீலே இப்படி சொன்னதும் கோர்ட்டுக்கு ஒரு கேள்வி எழுந்தது. அப்போ எந்த கேஸுமே இல்லைன்னா அப்புறம் எப்படி நீங்க ஒருத்தருக்கு நோட்டீஸ் அனுப்ப முடியும்? உங்களுக்கு அந்த அதிகாரம் எங்கிருந்து வந்ததுன்னு கோர்ட் யோசிக்க ஆரம்பிச்சது.
சோ இந்த நிலைமையில கோர்ட் என்ன இறுதி முடிவெடுத்தது? எந்த சட்டத்தை வச்சு இந்த கேஸ முடிவுக்கு கொண்டு வந்தாங்க? வாங்க பார்க்கலாம்.
போலீஸ் அவங்க நோட்டீஸ்ல ஒரு சட்டத்தை மென்ஷன் பண்ணிருந்தாங்க. அது B N S S சட்டத்தோட முப்பத்தி அஞ்சாவது பிரிவு. ஆனா சுவாரஸ்யம் என்னன்னா, அந்த பிரிவு ஒருத்தரை வாரண்ட் இல்லாம கைது பண்றத பத்தி பேசுதே தவிர விசாரணைக்கு கூப்பிடுறத பத்தி பேசல. ஒரு கேஸை பதிவு பண்ணாதப்போ இந்த செக்ஷனை பயன்படுத்தினதே தப்புன்னு கோர்ட் தெளிவா சொல்லிருச்சு.
அதனால ஜட்ஜோட தீர்ப்பு ரொம்பவே நேரடியாவும் தெளிவாவும் இருந்துச்சு. என்னன்னா, போலீஸ் அனுப்புன இந்த நோட்டீஸ் சட்டப்படி செல்லாது. இதுக்கு எந்த ஒரு சட்ட அடிப்படையும் கிடையாது.
அதோட மெட்ராஸ் ஹைகோர்ட் அந்த நோட்டீஸை முழுசா ரத்து பண்ணி உத்தரவு போட்டது. சிம்பிளா சொன்னா அந்த நோட்டீஸ் இனிமே செல்லாது. இதன் மூலமா அந்த முறையற்ற சம்மன்ல இருந்து சின்னப்பனை கோர்ட் காப்பாத்திருச்சு. சரி, அப்போ இந்த கேஸ் வெறும் விமல் சின்னப்பங்கிற ஒரு தனி நபரை பத்தினதோ இல்ல ஒரு கட்டுரையை பத்தினதோ மட்டும் இல்ல. இது நம்ம ஒவ்வொருத்தரோட அடிப்படை உரிமைகளையும் உறுதிப்படுத்துற ஒரு முக்கியமான தீர்ப்பு.
சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? முக்கியமான சில விஷயங்களை நாம மனசுல வச்சுக்கணும். ஒன்னு, உங்க மேல ஒரு கேஸ் பதிவு செய்யாம போலீஸ் உங்களை விசாரணைக்கு கூப்பிட முடியாது. ரெண்டாவது, எந்த ஒரு விசாரணையா இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட கிரைம் நம்பரோட சம்பந்தப்பட்டிருக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறது உங்க உரிமை. மூணாவது, சட்டம் நம்மள சும்மா ஒரு சந்தேகத்துல இழுத்தடிக்கிற ஃபிஷிங் எக்ஸ்பெடிஷன்ஸ்ல இருந்து பாதுகாக்குது.
கடைசியா, கைது பண்றதுக்கான அதிகாரமும் கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரமும் வேற வேற சட்ட விதிகளுக்கு உட்பட்டது. இத நாம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இந்த கேஸ் ஒரு குடிமகனோட உரிமையை காப்பாத்திருக்கு, சரிதான். ஆனா இந்த சட்ட பாதுகாப்புகள் எல்லாரையும் போய் சேருதான்னு நாம எப்படி உறுதி பண்றது? இந்த மாதிரி சட்ட உரிமைகள் பத்தி தெரியாத ஒரு சாமானிய மனுஷனுக்கு இதே நிலைமை வந்தா என்ன ஆகும்? இந்த அறிவை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கறது எப்படி? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.